ஒரு அழகான கிராமத்துல ராமுங்கிறவர் பிரியாணி கடை வச்சிருந்தாரு. அவர் பிரியாணி கடையில ஒருத்தரை வேலைக்கும் சேர்த்திருந்தாரு.
இங்க பாருப்பா, வேலையெல்லாம் சரியா செய்யணும், புரியுதா? அப்பதான் உன்னைய நான் வேலைக்கு வச்சுக்குவேன். இல்லைன்னா நான் அனுப்பி விட்டுருவேன். காசு விஷயத்துல சரியா இருக்கணும். பிரியாணி அளவெல்லாம் சரியா போட தெரியணும் உனக்கு. ஐயா, அதெல்லாம் பயப்படாதீங்க, நான் எல்லாமே சரியா பண்ணிடுவேன். உங்களுக்கு நேர்மையாகவும் உண்மையாகவும் இருப்பேன் கண்டிப்பா. உங்க கடையில பிரியாணியை எப்படி வித்து காட்டுறேன்னு மட்டும் பாருங்க.
அடடே ராமு, வேலைக்கெல்லாம் ஆள் வச்சிருக்க. அந்த அளவுக்கு உன் கடை வியாபாரம் நல்லா வந்துருச்சு போல.
ஆமாப்பா, கடையில் நிறைய ஆளுங்க வேற வராங்க. என்னால் ஒண்டியாகவும் பார்க்க முடிய மாட்டேங்குது. அதனால தான் ஒருத்தர் ஆளுக்கு சேர்த்துக்கிட்டா நல்லா இருக்குமேன்னு யோசித்தேன். சரி சரி, பிரியாணியை வாங்கி சாப்பிடு. வழக்கம் போல் வந்து பேசிக்கிட்டே இருக்காத.
உன்னோட கடையில் பிரியாணி வாங்குறதே உன் பீஸ் நிறையா வைப்பேன்னு தான்ப்பா. நீ உன் கடையில் மட்டும்தான் இவ்வளவு பீஸ் கொடுக்குற. மற்ற கடையிலலாம் ஒரு பீஸுக்கு மேலே வைக்க மாட்டேங்கிறானுங்க. அப்பா, எவ்வளவு பிரியாணி வச்சிருக்கிற! நல்லா லெக் பீஸ், 2 லெக் பீஸ் வச்சிருக்கிற. வேற எந்த கடையிலையும் இப்படிலாம் கொடுக்க மாட்டாங்கப்பா. சரி சரி, நான் பிரியாணி சாப்பிட்டுட்டு கிளம்புறேன். எனக்கும் மணி ஆகி போச்சு.
என் கடையில் வந்து சாப்பிட்றவங்க மனசு திருப்தி அடைஞ்சு தான் போகணும். இப்போ நீ சொன்ன பார்த்தியா, அந்த ஒரு வார்த்தையே எனக்கு போதுமானது.
இப்படியே அவன் கடை நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஒரு நாள் அவங்க முதலாளி வேக வேகமாக வந்தார். அந்த கடை ஓனரு ஏதோ சொல்ல வராருன்னு அவன் புரிஞ்சுக்கிட்டான்.
என்னங்க முதலாளி, இவ்வளவு வேகமாக ஓடி வரீங்க? எதுவும் பிரச்சனையா? அது ஒன்றும் இல்லைப்பா, ஒரு அவசர விஷயமா வெளியூர் வரைக்கும் போகிறேன். வர வரைக்கும் பிரியாணி கடையை நீ தான் பத்திரமா பார்த்துக்கணும். உன்னை நம்பி தான் 2 நாள் இந்த கடையை விட்டுட்டு போகிறேன். என்ன, உன்னை நம்பி மட்டும்தான். நான் வர வரைக்கும் பத்திரமா பார்த்துக்கிறது உன்னோட வேலை. என்ன முதலாளி, அதெல்லாம் பயப்படவே பயப்படாதீங்க. நான் உங்கள் கடையை ரொம்ப அருமையாக பார்த்துக்குவேன். நீங்கள் பயப்படாமல் போயிட்டு வாங்க முதலாளி. சரிப்பா, அப்போ நான் கிளம்புறேன். பத்திரமா பார்த்துக்க
சொல்லிட்டு அவர் அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாரு. இவனுக்கு அவர் போனது தான் ரொம்ப சந்தோஷப்பட்டான்.
அப்பா, இந்த முதலாளி 2 நாள் ஊருக்கு போயிட்டாரு. நம்ம 2 நாள் கறி நல்லா திங்கலாம். வீட்டுக்கு பிரியாணி எடுத்துட்டு போலான்னா ஒரு பிரியாணி கூட மிஞ்ச மாட்டேங்குது. இவரும் மனசார எடுத்துட்டு போன்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாரு. இனிமேல் நம்மளா எடுத்து சாப்பிட வேண்டிதான். இதில் இருக்க கறியா பெருக்கி இன்னைக்கு சாப்பிட வேண்டியதுதான்.
யாரும் இல்லாத நேரமாக பார்த்து அதில் இருக்க கறியெல்லாம் எடுத்து சாப்பிடலான்னு போனான்.
எல்லா கறியும் ஒரு வழியாக பெருக்கிட்டு வந்தாச்சு. இந்த கறியை பூரா இன்னைக்கு சாப்பிட்டு முடிக்கணும்.
அந்த கறியை ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சுட்டு வெறும் பிரியாணி மட்டும் வச்சுருந்தான். தம்பி, ஒரு பிரியாணி கொடுப்பா சாப்பிட்றதுக்கு.
ஆ, இந்தா இருங்கய்யா, கொடுக்குறேன்.
தம்பி, என்னப்பா இது? வழக்கத்துக்கு மாறா இதில் பீஸே இல்லை. வழக்கத்தை விட ரொம்ப கம்மியாக இருக்குது. எப்பவும் 2-3 பீஸ் இருக்கும், இன்னைக்கு அரை பீஸ் தான் இருக்கு.
ஐயா, ஓனர் அவ்வளோதான் போட சொல்லியிருக்காரு. எங்களுக்கு கட்டுப்படி ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டாரு. அதனால எல்லாத்துக்கும் இவ்வளவு தான் நாங்கள் போடுவோம். என்கிட்ட குறை சொல்லாதீங்க. பிரியாணியை சாப்பிட்டுட்டு காசு கொடுத்துட்டு போங்கய்யா.
ஐயய்ய, இப்படி பிரியாணி கொடுத்தா உங்கள் கடைக்கு அடுத்த தடவை நாங்கள் வர தோணுமா? உங்கள் கடைக்கு நாங்கள் வர்றதே இந்த பீஸெல்லாம் நிறையா வைக்கிறீங்கன்னு தான். அந்த பீஸவே கம்மி பண்ணி போடுறீங்க. நார்மலாக பிரியாணி கடையில் வைக்கிற பீஸை விட ரொம்ப குறைவாக இருக்குது. இனிமேல் இந்த கடைக்கு வரவேணா. இனிமேல் நான் வந்துட்டேன்னா என்ன என்னான்னு கேளுங்க.
அந்த ஆள் அந்த பிரியாணி கடைக்காரனை திட்டிட்டு அந்த சாப்பாடையும் அதே இடத்துல வச்சுட்டு கிளம்பிட்டாரு.
எவன் கோச்சிட்டு போனா எனக்கு என்ன? எனக்கு என் காரியம் ஆனா போதும். நம்ம தினமும் நல்லா தின்னுட்டு இந்த ஆளை ஏமாற்ற வேண்டியதுதான்.
அன்னைக்கு அந்த பிரியாணி கடையை அதோட முடிச்சுட்டு அவன் வீட்டுக்கு கிளம்பிட்டான். அந்த தள்ளு வண்டியெல்லாம் வீட்டு முன்னாடி விட்டுட்டு அவன் கிளம்பிட்டான். அடுத்த நாள் காலையில் பிரியாணி செய்கிற இடத்துல பிரியாணியை வாங்கிட்டு கடையை ஆரம்பித்தான். அதே மாதிரி யாரும் பார்க்காத சமயத்தில் கறி எடுத்து திங்கலான்னு நினச்சான்.
இதுதான் சரியான நேரம், யாரும் பார்க்காத நேரம். இந்த நேரத்தில் கறி எடுத்து தின்னுக்கலாம். எல்லாத்தையும் சீக்கிரம் அந்த தட்டில் பிறக்கி போட்டுட்டு போயிடுவோம். அட அட, இன்னைக்கு நிறையா பீஸ் இருக்கு, வெளுத்து கட்டிட வேண்டியதுதான். இந்த பிரியாணியில் இருக்க லெக் பீஸு தனி சோவா தான், அவ்வளவு அருமையாக இருக்குது. அப்பா, ஒரு வழியாக எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இன்னும் பாதி இருக்கு, அதை அதிலே கொட்டிடுவோம்.
ஒரு நாள் அந்த கடைக்கு அந்த ஓனரோட ஃப்ரெண்டு வந்தார்.
ஏப்பா பிரியாணி எடுப்பா.
ஆ, இந்தா தரங்கய்யா, முழு பிளேட்டாவே கொடுத்துட்றேன்.
அட தம்பி, என்னப்பா இதில் பீஸே இல்லை? எப்போதுமே இந்த கடையில் நிறையா பீஸ் போட்டு தானே தருவீங்க. இதில் அரை பீஸ் கூட இல்லையே. நாங்கள் 250 ரூபா போட்டு இந்த பிரியாணியை வாங்குகிறோம். இப்படி அரை பீஸை கொடுத்தா என்ன அர்த்தம்?
ஐயா, எங்கள் கடை ஓனரு இவ்வளவு தான் போட சொல்லியிருக்காரு. இதுக்கு மேலே நாங்கள் போட மாட்டோம். எங்களுக்கும் லாபம் வரணும்ல, அதனால எங்கள் கடை ஓனர் இவ்வளவு தான் போட சொல்லியிருக்காரு.
அந்த ஆள் மூச்சு விடாமல் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. வீட்டுக்கு போய் அவரோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லவும் ஆரம்பிச்சாரு.
ஏப்பா ராமு, உன் கடை தரிசா போகிறது உறுதி.
அட, என்னப்பா சொல்கிற நீ? என் கடை தரிசா போகுமா? நான் ஒரு பையனை பார்க்க சொல்லிட்டு தானே வந்திருக்கிறேன். அவன் நேர்மையான ஆள், பத்திரமா என் கடையை பார்த்துக்குவான்ப்பா.
ஏன்பா அவனா நேர்மையானாலு? உன் பிரியாணியில் வழக்கத்துக்கு மாறா அவன் பீஸ் எவ்வளோ போடுறான் தெரியுமா? அரை பீஸ் போட்டு விட்றான். நீ 2-3 பீஸ் போடவே இல்லை, வெறும் அரை பீஸ் தான் போடுறான் தெரியுமா?
அட, என்ன சொல்கிறான்? நான் நிறைய பீஸ் தானே போட சொல்லியிருந்திருக்கேன், இப்படி பண்ணிட்டு இருக்கானா? சரிப்பா, அப்போ நான் நேர்லேயே வந்து என்னன்னு பார்த்துட்றேன். அந்த பையன் என்னதான் பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்துருவோம்.
சீக்கிரம் வந்து பாரு, அப்புறம் உன் கடை தரிசா போகிறது உறுதி தான் அப்புறம்.
அட, என்ன அங்கே நடக்குதுன்னு தெரியலையே. நம்ம நேரில் போய் ஒளிஞ்சு நின்று என்னன்னு பார்த்துருவோம். அப்போதான் உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கவும் முடியும்.
அவர் அடுத்த நாளே ஊருக்கு கிளம்பி போனார். அவன் சாப்பிட்றத தூரமாக நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாரு.
அட பாவி, உன்னைய நம்பி கடையில் விட்டு போனதுக்கு இப்படி பண்ணிட்டியே. அந்த பிரியாணியில் இருக்க கறியெல்லாம் பெருக்கி இவன் சாப்பிட்டுட்டு எல்லாத்துக்கும் அரை பீஸ் போட்டுட்டு இருக்கிறானா? இருக்கட்டும் உனக்கு. தம்பி தம்பி. ஐயா, ஊர்லேருந்து வந்துட்டீங்களா ஐயா? ரொம்ப சந்தோஷம். உங்களோட பயணம்லாம் எப்படி இருந்தது ஐயா? நான் போனதெல்லாம் நல்லபடியாக தான் நடந்தது. இனிமேல் நம்ம கடைக்கு நிறையா சிக்கன் வாங்கி போடணும்ப்பா. சிக்கனே இனிமேல் பத்தாதுன்னு நினைக்கிறேன். ஐயா, என்னய்யா இப்படி சொல்கிறீங்க? நம்ம எப்போவுமே நிறையா சிக்கன் தானே வாங்குவோம். ஆமாப்பா, இனிமேல் அப்படிதான். ஏன்னா கடையில் போடுற சிக்கன் எல்லாத்தையுமே நீ எடுத்து சாப்பிட்டேன்னா எப்படி கறி பத்தும்? அதனால தான் நாளையிலேருந்து கூட கொஞ்சம் சிக்கன் வாங்கலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். என்னங்கய்யா இப்படி சொல்கிறீங்க? நான் போய் அந்த காரியத்தை பண்ணுவேனா? எனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்குது? அப்படியெல்லாம் நான் பண்ணுற ஆள் கிடையாது. உங்களுக்கே தெரியும்ல நான் எவ்வளவு நேர்மையான ஆளுன்னு. என்னைய போய் இப்படி சொல்லிட்டீங்களே. தம்பி, நீங்கள் உட்காந்து பெரிய தட்டில் போட்டு எல்லா சிக்கனையும் எடுத்து ரசித்து ருசித்து சாப்பிட்டதை நான் அந்த ஓட்டு வீடு இருக்கு பார்த்தியா, அங்கனக்குள்ளே நின்று தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். யாரும் யாரையும் தப்பாக எதுவும் சொல்லிட போகிறதில்ல. என்ன நடந்துச்சோ அதை தான் நான் சொல்கிறேன். இனிமேல் உனக்கும் நான் தனியாக சிக்கன் வாங்கி கொடுக்குறேன். இல்லை அப்படின்னா இந்த பிரியாணி 3 பிரியாணியோட நீ ஸ்டாப் பண்ணிரு, சரியா? நீ ஏன் என்கிட்ட கேட்டிருந்தேனா உனக்கு நான் கொடுத்துருக்க மாட்டேனா? இப்படி ஏன்பா திருடி சாப்பிட்ற? உன்னை நம்பி தானே நான் அந்த கடையை விட்டுட்டு போனேன். இப்படி பண்ணுனா என்ன அர்த்தம்? இனிமேல் நீ வீட்டுக்கு தினமும் 3 பிரியாணி தாராளமாக எடுத்துட்டு போகலாம். ஆனால் நீ கடைக்கறியில் கையை வைக்கக்கூடாது, புரியுதா? ஐயா, என்னை மன்னிச்சிருங்கய்யா. ஏதோ சாப்பிட்ணுங்கிறதுல நான் அப்படி பண்ணிட்டேன். இனிமேல் அந்த மாதிரி பண்ண மாட்டேன்யா.
அவனும் திருந்தி அதுலேருந்து அந்த பிரியாணி கடையில் கை வைக்கிறதில்ல.